ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லஞ்சுக்கு வந்து உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அடுப்பை வச்சு ஒரு கடாயை தூக்கி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ஞ்சு கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு. இப்போ நான் ரெண்டு தக்காளி ஒரு ரெண்டு வெங்காயம் இதை லேசாக மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் ஊற்றிக்கலாம். வெங்காயம் தக்காளி இதான் நான் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது இந்த ஸ்பூன் கொஞ்சம் பச்சை ஸ்பூன் போட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதை விட கொஞ்சம் நம்ம ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதங்கணும். நல்லா பச்சை ஸ்மெல் போகணும். இந்த தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தோட பச்சை வாசனையும் போய் எண்ணெய் பிரித்து மேலே வரணும். அது போதும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சம் நம்ம ஒரு ரெண்டு ஒரு முருங்கைக்காவும் ஒரு உருளைக்கிழங்கு சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது டேஸ்ட் நல்லாயிருக்கும் நம்ம முட்டை குழம்புல போட்டோம்னாக்கா. இதை போட்டு லேசாக வதக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் எண்ணெயெல்லாம் நிறைய ஊற்றலை, பார்ப்போம் கம்மியாக சும்மா கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் வேகணும். குழம்பு கொதிக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான பேஸ்ட்டு தேங்காய் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் உடச்சக்கடலை போட்டுக்கலாம். நீங்கள் வேணாக்கா பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் வந்து முந்திரி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் முந்திரி யூஸ் பண்ணல, தேங்காவும் பொட்டுக்கடலையும் யூஸ் பண்ணிக்கிறேன். இதை அரைச்சிட்டு வரலாம். இப்போ நான் ஒரு நான் உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டையை உடச்சி நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ நான் முட்டை ஒன்று ஒன்றா ஊற்றிக்கிறேன். அந்த முருங்கைக்காய் உருளைக்கிழங்குலாம் போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் குழம்புக்கு, முட்டை குழம்பு. இப்போ நான் வந்து எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து எதுவுமே கிண்டாதீங்க, அப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். அது வெந்ததும் அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கிண்டி விடலாம். இப்போ லைட்டாக நம்ம கரண்டி உள்ளே விட்டு பார்க்கலாம். ஏன்னா இல்லைன்னா முட்டை கிண்டாமல் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம லைட்டாக லேசாக அப்படியே ஆட்டி விட்டுக்கலாம். இது தோசை, சப்பாத்திக்கு, சாதம் எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். இப்போ நான் சாப்பாட்டுக்கு தான் நான் செய்கிறேன். இப்போ காஞ்சிருச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது நமக்கு தேவையான அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா பேஸ்ட்டு, அது ஊற்றிக்கலாம். தேங்காய் பேஸ்ட் அரைச்சி ஊற்றிக்கலாம்.
இங்கே பாருங்கள், நம்ம உடச்சி ஊற்றுனது அப்படியே அழகாக முழுசாக கிடக்கும், நல்லாயிருக்கும். லைட்டாக கொதிக்கட்டும் தேங்காய் ஊற்றி. அதான் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு முடிச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றி வச்ச முட்டை அப்படியே முழுசாக அப்படியே கிடக்கும், நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Manali market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.